காதலிச்சு ஏமாத்தி இருக்காங்க. அது மிகப்பெரிய தாங்க முடியாத வலியையும் ஏமாற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே இமோஷனல் ஆகி பேசியிருக்காரு நடிகர் சிம்பு. நயன்தாராவோட ஆவண வீடியோ இணையத்துல மிகப்பெரிய அளவுல வைரலாகி இருக்கிறது. அந்த வீடியோவுல குடும்பம், காதல் தோல்வி, திருமணம் என அனைத்தும் குறித்து பேசிய நயன்தாரா இந்த சூழ்நிலையில நடிகர் சிம்பு காதல் குறித்தும் காதல் தோல்வி குறித்தும் பேசிய பழைய வீடியோ ஒன்று இணையத்துல வைரல் ஆகிட்டு இருக்கு. அதுல நயன்தாரா சினிமாவிற்கு அறிமுகமானது, நயன்தாராவோட குடும்பம், காதல் தோல்வின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் நயன்தாரா அவர்கள் சினிமாவிற்கு வந்தது அப்பா மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு, காதல் குறித்து பேசியிருந்தாங்க. மேலும் முதல் காதலில் தோல்வி அடைந்து மிகுந்த மன அளவில் பாதிக்கப்பட்டதாகவும், குறிப்பாக ரிலேஷன்ஷிப்பில் இருந்த போது அந்த நபர் சினிமாவை விட்டு விலக சொன்னதாகவும் கூறியிருக்காங்க. தானும் சினிமாவை விட்டு விலகும் முடிவை எடுத்ததாகவும் கடைசியில அந்த உறவை முறிந்து விட்டதாகவும் நயன்தாரா கண்ணீரோட பேசியிருக்காங்க. நயன்தாராவோட வீடியோ இணையத்துல மிகப்பெரிய அளவுல வைரலாகி வரக்கூடிய நிலையில சிம்புவோட காதல் தோல்வி குறித்து பேசிய பழைய வீடியோ ஒன்றும் இணையத்துல அவருடைய ரசிகர்கள் ட்ரெண்டாக்கி வந்துட்டு இருக்காங்க. அந்த வீடியோல தொகுப்பாளினி காதலித்து ஏமாந்திருக்கிறீர்களா அப்படின்னு சிம்புவை பார்த்து கேட்டிருப்பாங்க. அதற்கு பதிலளித்துள்ள சிம்பு, காதலித்து ஏமாறவில்லை, நான் காதலித்தவர்கள் என்னை ஏமாற்றி இருக்கிறார்கள், நான் காதலித்தவர்கள் என்னோடு ரிலேஷன்ஷிப்ல இருந்தவர்கள் என்னை ஏமாற்றி இருக்காங்க, ஏமாற்றுவார்கள் என்று தெரிந்துதான் காதலித்து ஏமாந்தேன். ஏனென்றால் அந்த நேரத்துல அந்த காதல் எனக்கு தேவைப்பட்டது. என்னை ஏமாற்றியதற்காக நான் எப்போதும் அவர்கள் மீது குறை சொல்ல மாட்டேன். ஏனென்றால் அந்த காதல் தோல்வி கொடுத்த வழிதான் இந்த இடத்திற்கு என்னை வரவழைத்திருக்கிறது. எனக்கு மெச்சூரிட்டி வந்திருக்கு, என்னை மோல்டாக்கி இருக்கிறது. அதற்கு எல்லாம் காரணம் அந்த ஏமாற்றம் கொடுத்த வழிதான் என்று சிம்பு அந்த பேட்டியில பேசியிருக்கிறது ரொம்பவே பேசுபொருளாக மட்டுமில்லாது ரொம்பவே ட்ரெண்டாகி இருக்குன்னு சொல்லலாம்.